இது பாருங்கள், கோயம்புத்தூர் பொள்ளாச்சி ரோட்டில், கோயம்புத்தூர் பொள்ளாச்சியினுடைய பைபாஸ் முக்கியமான ரோட்டில் ரோட்டை ஒட்டியே ஒரு பதினாறு சென்ட் இருக்குது பாருங்கள். பதினாறு சென்ட் இருக்குது. அப்படியே முக்கியமான ரோட்டை ஒட்டியே பதினாறு சென்ட்டு ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்குறாங்க பாருங்கள். ரோடு பேஸ் உங்களுக்கு ஒரு அறுபது அடி பக்கம் ரோடு பேஸ் வரும். ஐம்பத்தஞ்சு அடி கேரண்டியாக வரும் ரோடு பேஸு. பாருங்கள், அந்த சைடு ரோடு உண்டுங்க. இதில் என்ன விசேஷம்னா பாருங்கள், அந்த பக்கம் வண்டி வருது பாருங்கள். ரெண்டு சைடு ரோடு, அந்த சைடு ஒரு ரோடு இருக்குதுங்க, சென்றாம்பாளையம் போகிற ரோடு. ரெண்டு சைடு ரோடு இருக்குது பாருங்கள், ரெண்டு சைடு ரோடு. இந்த மாதிரி ஒரு அமைப்போட ஒரு பதினாறு சென்ட்டு கிடைக்கிறது கஷ்டம் பாருங்கள். முக்கியமான கோவை பொள்ளாச்சி ரோட்டில் பாருங்கள், கோயம்புத்தூர் பொள்ளாச்சி ரோடு கட் ரோட்லேயும் இது சேருது. ரெண்டு ரோடு சேர்ந்த மாதிரி பதினாறு சென்ட்டுங்க. பாருங்கள், பஸ் வருது பாருங்கள் அந்த பக்கம் ரோட்டில் பார்த்தீங்களா? ரெண்டு ரோடு சேர்ந்த மாதிரி பதினாறு சென்ட் இருக்குதுங்க. அருமையான இடம் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு அமைப்போடு கிடைக்காது. ரெண்டு பக்கம் ரோடு, இந்த சைடு ரோடு பாருங்கள், இந்த சைடு ரோடு. இப்படி ஒரு அமைப்போடு கிடைக்காது பாருங்கள். ரெண்டு பக்கமே மெயின் ரோடுங்க. இந்த அமைப்போட பதினாறு சென்ட் இடம் இருக்குது. அருமையான இடம், பார்த்துட்டு சொல்லுங்கள். ரெண்டு சைடு ரோடோட முக்கியமான தார்ச்சாலை ஒட்டி கிடைக்கிறது கஷ்டம் பாருங்கள். ரெண்டு சைடு ரோடோடு உங்களுக்கு இருக்குது. பதினாறு சென்ட்டுக்கு அந்த பக்கம் ரோடு இருக்குது, இந்த பக்கம் ரோடு இருக்குது. அருமையான இடம் பாருங்கள். ரெண்டு சைடு ரோடு இருக்குது. இந்த ரெண்டு சைடு ரோட்டில் உங்களுக்கு ஒரு அருமையான இடம் கிடைக்குது. பார்த்துட்டு சொல்லுங்கள். இது மாதிரி ஒரு அமைப்போடு கிடைக்காத இடம் பாருங்கள். எல்லா பர்பஸ்க்காகவும் உங்களுக்கு பொள்ளாச்சிருந்து வர்ற ரோட்டில் இருக்குது இது பாருங்கள். எல்லா பர்பஸ்க்காகவும் ஹோட்டல் வைக்கலாங்க, பேக்கரி வைக்கலாம், எல்லா பர்பஸுக்கும் ஆகும். குடோன் இந்த மாதிரி எல்லா பர்பஸ்க்காகவும். ஏன்னா ரெண்டு பக்கம் ரோடு இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல சௌகரியம் இருக்குது. ரெண்டு சைடு ரோடு இருக்கிறதுனால நல்ல சௌகரியத்தோடு இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் ரோடு, இந்த பக்கம் ரோடு. அருமையான இடம், விட்டுறாதீங்க. நல்ல ரோட்டில் டபுள் சைடு ரோடு இருக்கிறதுல ஒரு பதினாறு சென்ட் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அருமையான இடம், விட்டுறாதீங்க. பதினாறு சென்ட்டு நல்ல இடம், விட்டுறாதீங்க. ரெண்டு சைடு ரோடோடு கிடைக்கிறது கஷ்டம். பார்த்துட்டு சொல்லுங்கள். அருமையான இடம்.